வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் அடிக்கடி உபயோகப்படுத்துகிற வார்த்தை டென்ஷனோ tension. இதை பற்றின ஒரு சில கருத்துக்களை சமீபத்தில் ஒரு நூலில் படித்தேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த காணொளி. ஒரே tension, என்னுமே செய்ய முடியலை, எதை செய்ய நினச்சாலும் ஏதாவது ஒன்று குறுக்க வந்து நின்று பாடா படுத்துது அப்படின்னு அன்றாட நம்ம பேச கேட்டிருக்கோம். tension அதாவது மன அழுத்தம், அது உடல் கூறு ரீதியாகவோ உணவு பழக்க வழக்கத்தாலோ வரும் நோய் அல்ல. இது நாமாக தேடிக்கொள்கிற வேண்டாத பிரச்சனை. இந்த பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து விடுபடத் தெரியாமல் மேலும் மேலும் பிரச்சனைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள்தான் அதிகம். தங்களது வாழ்க்கையையும் பொன்னான நேரத்தையும் வீணாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த tension பார்ட்டிகள். இவர்களுக்கு ஏற்கனவே இதய நோய், சக்கர வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் எல்லாம் இருந்தால் வாழ்க்கையின் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்க வேண்டியதுதான். அதை தவிர வேறு வழி இல்லை. tension பலவித வகையில் வெளிப்படுகின்றது. குறிப்பாக கோபம், அவசரம், ஆத்திரம், பொறுமையின்மை, நிதானமின்மை போன்ற வழிகளில் tension வெளிப்படுகின்றது. இந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது தன்னுடைய நோக்கம், தான் செய்ய வேண்டிய வேலை, தான் செல்ல வேண்டிய இடம், தான் சந்திக்க வேண்டிய நபர், இப்படி எல்லாவற்றையுமே மனிதன் புறந்தள்ளி விடுகிறான். நேற்று வரை கடன்காரனாக இருந்த தனது பக்கத்து வீட்டுக்காரன் இன்று கடனையெல்லாம் அடைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவதை ஒருவன் காண்கிறான். அவனுக்கு அவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என்கிற ஆராய்ச்சியில் இறந்து விடு இறங்கி விடுகிறான். அடுத்த வீட்டுக்காரன் திருடியிருப்பானோ, தில்லுமுள்ளு செய்திருப்பானோ என்றெல்லாம் சந்தேகம் கொள்கிறான். அடுத்த வீட்டுக்காரனின் மனதில் எழுந்த இந்த சந்தேகம் படிப்படியாக வளர்ந்து பொறாமையாக மாறுகின்றது. போதாக்குறைக்கு அவனுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், குறிப்பாக மனைவி, நீங்களும் இருக்கிறீர்களே, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தீங்களா, கடனை அடைச்சிட்டு வந்து நிம்மதியா தூங்குறான், நாமோ நம்முடைய கடனை அடைக்க முடியாமல் தூக்கம் வராமல் தவிக்கிறோம் என்று பொறாமை உணர்வால் கணவனுக்கு உபதேசம் செய்வாள். மனைவியின் சொல்படி ஆடுகின்ற கணவனாக இருந்தால் போதும், அவன் உள்ளத்தில் பக்கத்து வீட்டுக்காரன் மீது பொறாமை மட்டுமல்ல, பகையும் தோன்றிவிடும். பெரும்பாலான குடும்பங்களில் கணவனை உசுப்பிவிட்டு அவனுக்கு டென்ஷனுக்கு உள்ளாக்குவதில் மனைவியர்தான் சிறப்பாக இடம் பிடித்துள்ளனர்.
ஒரு கதை ஒன்று பார்ப்போமா? ஒரு ஊரில் ஒரு குடும்பம் இருந்தது. அவர்கள் குடியிருந்த வீதியில் அந்த குடும்பத்தை tension குடும்பம் என்று தான் சொல்வார்கள். கணவனும் மனைவியும் சதா டென்ஷனிலேயே இருப்பார்கள். குடும்ப வருமானத்தை அதிகப்படுத்தும் வழியை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் செலவினத்துக்கான பட்டியலை விரிவாக்கி கொண்டே இருப்பாள் அந்த மனைவி. எளிய வாழ்க்கை முறை என்றால் அது என்ன என்று கேட்பாள். வருமானத்தின் வழி சிறுத்து இருக்கலாம், ஆனால் செலவினத்தின் வழி பெருத்து இருக்கக்கூடாது என்று குடும்ப இயல் குறித்து வள்ளுவர் கூறிய கூற்றையெல்லாம் அந்த கணவனும் மனைவியும் காற்றில் பறக்க விட்டுவிட்டு வெகு நாட்கள் ஆகியிருந்தது. அவர்கள் இருவரும் ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து குடும்பத்தின் எதிர்காலம், குழந்தையின் எதிர்காலம், சேமிப்பு, வாழும் வழிமுறை ஆகிய இவற்றை பற்றியெல்லாம் பேசியும் கூட வெகு நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் அவர்கள் இருவரும் அடிக்கடி உட்கார்ந்து பேசுவதுண்டு. ஆனால் என்ன பேசுவார்கள் தெரியுமா? அடுத்த வீட்டு பெண்களின் கழுத்தில், காதில், கைகளில், கால்களில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை பற்றியே மனைவி பேசி நேரத்தை வீணடிப்பாள். தனது லேசான மனதை கூட கடினமாக்கிக் கொள்வாள். அவளது கணவனோ மனைவி சொல்லை தட்டாத மணாளன். மனைவியின் சொல், அவளது ஆசை ஆகியவற்றை எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியும், எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பதை பற்றியெல்லாம் சிறிதும் சிந்தனை செய்யாமல் அவளுக்கு பக்கவாத்தியம் வாசிப்பான். குடும்ப வாழ்வை மேற்கொண்டு விட்ட கணவனும் மனைவியும் தனிமையில் அமர்ந்து இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தால் குடும்பத்தின் லட்சணம் எப்படி இருக்கும்? தூய்மையால் நிரம்ப வேண்டிய மனதை ஆசையால், பேராசையால், பொறாமையால் நிரப்பிவிட்டு வெற்றியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பர் போலும். பேராசை கொண்டவன் பெருவாழ்வு வாழ்ந்ததுண்டா? பொறாமை கொண்டவன் புனித வாழ்வு வாழ்ந்ததுண்டா? இவை பற்றியெல்லாம் அவர்கள் சிந்திக்கவே இல்லை. பிற பெண்களைப் போல் ஆடை ஆபரணங்களை அணிந்து கொள்ள வேண்டும், அவர்களைப் போல் நாமும் பகட்டாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது சிறிது நியாயம் என்று கூட வைத்து கொள்ளலாம். அதனை ஒன்றும் பேராசை என்றும் சொல்லிவிட முடியாது. ஆனால் அதற்கான வருமானத்தை ஈட்டுவதற்கு வழி என்ன இருக்கிறது என்பதை பற்றி யோசிப்பதில்லை. இப்போது எல்லோரும் தங்களது அற்ப ஆசையோ அதிகமான ஆசையோ ஆகியவைகளை பூர்த்தி செய்து கொள்ள குறுக்கு வழி ஒன்றும் கண்டுபிடித்து வைத்திருக்கின்றனர். அதுதான் ஃபைனான்ஸ் கம்பெனிகள். அவை சிறிய அளவிலும் பெரிய அளவிலும் வட்டிக்கு பணம் கொடுப்பார்கள். தனது மனைவியின் அளவற்ற ஆசைகளில் ஒரு பகுதியையாவது நிறைவேற்றி கொள்ளும் பொருட்டு அவளை அழைத்து ஃபைனான்ஸ் கம்பெனி ஒன்றுக்கு போனான் கணவன். அவன் வாங்கும் பணத்துக்கு வட்டி விகிதம் கம்பெனி நிர்ணயிப்பதுதான், பேரம் பேச முடியாது.
காய்கறி வியாபாரத்தில் எல்லோரும் பேரம் பேசலாம், பேசவும் முடிகிறது, பேரமும் அனுமதிக்கப்படுகின்றது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் என்கிற பண வியாபாரத்தில் பேரத்துக்கு இடமில்லை, அனுமதியும் இல்லை. மனைவியை அழைத்து கொண்டு ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போன கணவன் அங்கே பணம் பெற்ற பின்பு அவளை அழைத்து கொண்டு நகைக்கடைக்கு சென்றான். காதுக்கு தோடு, கழுத்துக்கு சங்கிலி, கையுக்கு வளையல், காலுக்கு கொலுசு இவையெல்லாம் வாங்கி கொடுத்தான். ஏற்கனவே மூக்குத்தி இருந்ததால் அவள் அதை வாங்கவில்லை. குடும்பத்தில் அப்போது ஓரளவுக்கு tension குறைந்தது. வாங்கிய புதிய நகைகளை உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் காட்டி தனது கௌரவத்தை நிலைநாட்டிக் கொண்டாள் அந்த மனைவி. சில மாதங்கள் சென்றன. ஃபைனான்சில் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியவில்லை. அசலுக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி, இப்படியெல்லாம் குட்டி போட்டு பெருந்தொகை அவர்கள் முன் மலையாக நின்றது. கணக்கு போட்டு பார்த்தால் சக்திக்கு மீறிய கடன். வருமானத்தின் பெரும் பகுதியை வட்டியே சாப்பிட்டு கொண்டிருந்தது. கழுத்திலும் காதிலும் கைகளிலும் கால்களிலும் ஆபரணம் இல்லாத போது ஏதோ அவர்களுக்காக உழைத்தார்கள், வருமானம் ஈட்டி வாழ்க்கையை ஓட்டினார்கள். ஆபரணங்கள், உடல் உறுப்புகள் சிலவற்றை அலங்கரிக்கத் தொடங்கிய பிறகு அவர்கள் அவர்களுக்காக உழைக்கவில்லை, ஃபைனான்ஸ் கம்பெனிக்காக உழைத்தார்கள். கடனை அழை அடைக்க வழி தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தார்கள். குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வர ஆரம்பித்தது. உன்னுடைய பேராசையால் தான் என்னுடைய நிம்மதி போச்சு என்கிறான் கணவன். ஓவர் டைம் செய்து அதிகம் சம்பாதித்து கடனை கட்ட வேண்டியதானே, கும்பகர்ணன் போல் தூங்குகிறீர்கள் என்றாள் மனைவி. இருக்கிற நேரத்துக்கே வேலையை காணோம், லே ஆஃப் விடுகிறார்கள். இந்த லட்சணத்தில் ஓவர் டைம் எவன் கொடுப்பான் என்கிறான் கணவன். மேலும் அவன், நீ தண்டமாக வீட்டில் இருக்கிறாயே, ஏதாவது வேலை வெட்டிக்கு போனால் என்ன என்று கேட்கிறான். மனைவிக்கு கோபம் ஒத்துக்கொண்டு வந்தது. கட்டிய மனைவியை உட்கார வைத்து சோறு போட வக்கில்லாதவனுக்கு பெண்டாட்டியும் குடும்பமும் எதற்கு, சாமியாராய் போயிருக்க வேண்டியதுதானே என்று சீறுகின்றாள் மனைவி. இப்படி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டே போய் உணர்ச்சியின் சுய கட்டுப்பாட்டை இழந்தனர். பல்வேறு உணர்ச்சிகளால் அவர்களது மனம் கனத்தது. tension ஏறியது, வரம்பு மீறப்பட்டது. பிறகு என்ன, கணவனின் கைகள் மனைவியின் கன்னத்தை பதம் பார்த்தது. எனக்கு நகையும் வேண்டாம் நட்டும் வேண்டாம் என்று அவற்றை கழற்றி வீசினாள் மனைவி. அவளும் டென்ஷனின் எல்லையை தொட்டு கொண்டிருந்தாள். கோபம், ஆத்திரம், அவசரம், எரிச்சல் ஆகிய இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து அழுத்த மனைவியால் வீசி எறியப்பட்ட நகைகளை பொறுக்கி எடுத்துக்கொண்டு அவற்றை வாங்கிய கடையினை நோக்கி தனியே சென்றான் கணவன். வாங்கிய விலையை விட குறைந்த விலைக்கே நகைகளை விற்று கடனில் பெரும் பகுதியை அடைத்தான்.
அடுத்தவர்களை பற்றி சிந்தித்து அதனால் நேரத்தை வீணாக்கி tension அடைந்து இறுதியில் அந்த குடும்பம் கடனாளியாகிவிட்டது. தங்களை பற்றி யோசித்து தங்களுக்கு கிடைத்த நேரத்தை முழுமையாக தன் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி இருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா? எனவே tension வேண்டாம். அது நேரத்தையும் வாழ்வையும் கொன்றுவிடும். நமக்கு நேரமே முக்கியம், tension அல்ல. ஓகே மக்களே, இது போன்ற இன்னொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.